கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்பது திருவள்ளுவரின் கூற்றாகும். இதேபோல் மாமனிதர்கள் பலரும் கல்வியின் சிறப்பை பற்றி நமக்கு அறிவுறுத்தி இருக்கின்றனர். கல்வியின் மகத்துவம் நாம் யாவரும் அறிந்ததே. ஆனால் சில காலமாக மாணவர்கள் தான் கற்க வேண்டிய கல்வியிலும் தான் தேர்ந்தெடுக்க வேண்டிய துறையிலும் தடுமாற்றம் அடைகின்றனர். ஒரு துறையை தேர்ந்தெடுத்து படிப்பதற்கு ஆர்வம் காட்டுகின்றனர். இதில் மதிப்பெண் குறைந்து விட்டால் தவறான எண்ணத்திற்கும் செல்கின்றனர். இதுபோல் நடக்கக்கூடாது என்பதற்காக வழக்கறிஞரும் சமூக சேவகருமான உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த திரு சசிபாலன் அவர்கள் தன் சொந்த செலவில் உழவர்கரை தொகுதி முழுவதும் வீடு வீடாக சென்று பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த பிறகு மாணவர்கள் தேர்ந்தெடுத்து படிப்பதற்கு எத்தனையோ துறைகள் உள்ளது என்பதை அறிவுறுத்தும்படி நோட்டீஸ் ஒன்றை அனைவருக்கும் வழங்கினார். இதில் மாணவர்கள் மதிப்பெண் குறைந்து தான் எதிர்பார்த்த துறை கிடைக்காவிட்டாலும் எவ்வளவோ துறைகள் உள்ளது எனவும் அந்த துறைகளில் நாம் தேர்ந்தெடுத்து படித்தால் நாம் முன்னேறலாம் எனவும் கூறினார். அதை பெற்றுக்கொண்ட மாணவர்களும் மற்றும் பெற்றோர்களும் இவ்வளவு துறைகள் உள்ளதா என ஆச்சரியப்பட்டனர். மேலும் தான் எதிர்பார்த்த துறை கிடைக்காவிட்டாலும் இதில் உள்ள ஏதேனும் ஒரு துறையை நாம் தேர்ந்தெடுத்து படித்தால் வெற்றி நிச்சயம் எனவும் அவர்கள் தெரிவித்தனர். இத்தனை துறைகள் உள்ளது என அவர்களுக்கு தெரியப்படுத்திய வழக்கறிஞரும் சமூக சேவகருமான திரு சசிபாலன் அவர்களுக்கு அவர்களது நன்றியினை தெரிவித்தனர்.
சரிங்க, அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா? அவங்க ஏதாவது கால் பண்ணாங்களா? ஆ சரி, ஃபோ நீங்களே ஃபோன் பண்ணுங்க அப்போ.
Thank you sir.
நீ வேற ஸ்கூல்ல இருக்கிறீங்க,
இல்லை சார், பசங்களுக்கு அவங்க பேரண்ட்ஸும் சரி பசங்களும் சரி, என்னடா என்ன படிக்கிறாங்க எல்லாம்
குழப்பத்தில் இருப்பாங்க பசங்க.
ஆமாம், ஏன்னா எல்லாம் ஒரு இன்ஜினியர் அந்த மாதிரி தான் நினச்சிருக்கிறாங்க. நிறைய இருக்குது தெரியும்.
ஆமா, தெரியல, வெளியில தெரியல. ஆமா.